சேலத்தில் நடந்த பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி, பாரத் மாதா கி ஜே, பாரத அன்னை வாழ்க, என் அன்பான தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம் என தமிழில் பேசி தனது உரையை துவக்கினார். சமீபத்தில் பலமுறை தமிழகம் வரும் பாக்கியம் கிடைத்தது. தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு மக்கள் அளிக்கும் ஆதரவு நாடு முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. நேற்று கோவையில் தேஜா கூட்டணிக்கு மக்கள் அளித்த ஆதரவால் திமுகவுக்கு தூக்கம் தொலைந்துவிட்டது என மோடி கூறினார்.
மும்பையில் நடந்த இண்டி கூட்டணி கூட்டத்தில் இந்துக்களின் சக்தியை அழிப்பதே நோக்கம் என கூறியுள்ளனர். சக்தியை இந்துக்கள் எப்படி வழிபடுகிறார்கள் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. அது தமிழ் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்துக்களின் பெண் சக்தியை இண்டி கூட்டணி அழிக்க துடிக்கிறது. இண்டி கூட்டணியினர் வேண்டுமென்றே ஒவ்வொரு முறையும் இந்துக்களை அவமானப்படுத்துகின்றனர். வேறு மதங்களை இப்படி அவமதித்ததில்லை. பெண்களுக்கு எதிரான மனநிலையை கொண்ட திமுகவுக்கு பெண்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதில் விழும் ஒவ்வொரு ஓட்டும் பாரதிய ஜனதா தேஜா கூட்டணிக்குத்தான் என்பதை தமிழக மக்கள் உறுதி செய்துவிட்டனர். இந்தியா தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தேஜா கூட்டணிக்கு நானூறு தொகுதிக்கு மேல் வெற்றி தேவை. தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற தேஜா கூட்டணியில் பாமக இணைந்துள்ளது. ராமதாசின் அனுபவமும் அன்புமணியின் திறமையும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு நிச்சயம் உதவும் என சேலம் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். தேஜா கூட்டணியைச் சேர்ந்த எல்லா வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டும். தமிழ் மக்களின் ஆதரவை கேட்கவே நான் திரும்ப திரும்ப தமிழகத்துக்கு வருகிறேன் என மோடி கூறினார். தமிழ் மொழியை கற்க முடியாததற்காக வருந்துகிறேன். தமிழ் மொழி பேசுவதில் ஏ ஐ தொழில்நுட்பம் எனக்கு கை கொடுக்கிறது. எனது தமிழ் உரையை கேட்டு அதில் உள்ள பிழைகளை நீங்கள் எடுத்து கூற வேண்டும். அது என்னை மேம்படுத்திக் கொள்ள உதவும் என்றும் தெரிவித்தார். சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, தமிழக மக்கள் நலனுக்காக மத்திய அரசு கோடிக்கணக்கில் நிதி வழங்குகிறது. அதை தமிழக மக்களை சேரவிடாமல் காங்கிரசும் திமுகவும் தடுக்கின்றன. மத்திய அரசு வழங்கும் நிதியை திமுக வீணடிக்கிறது என்றார். ஆனால் தமிழகம் இந்தியாவை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல நாங்கள் இணைந்து செயல்படுவோம். இது தமிழ் மக்களுக்கு நாங்கள் தரும் கேரண்டி. தமிழகத்தை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்வோம் என்றும் பேசினார். திமுகவும் காங்கிரசும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள். இரு கட்சிகளும் ஊழல், குடும்ப அரசியலுக்கு முக்கியத்துவம் தருகின்றன. டூ ஜி ஊழலால் தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் தலைக்குனிவை ஏற்படுத்தியது திமுக. திமுகவின் ஊழல் பற்றி பேசினால் ஒரு நாள் போதாது என பிரதமர் மோடி பேசினார். சேலத்தை நினைக்கும் போது ஆடிட்டர் ரமேஷ் ஞாபகம் வருகிறது என பேசிய மோடி மேடையில் கண் கலங்கினார். இதனால் கூட்ட அரங்கில் அமைதி நிலவியது. அவரை ஆசுவாசப்படுத்த மோடி மோடி என தொண்டர்கள் கோஷமிட்டனர்.
கட்சிக்காக கடுமையாக உழைத்த ரமேஷ் படுகொலை செய்யப்பட்டார். இன்று அவருக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன் என மோடி கூறினார். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை சென்றபோது சேலத்தைச் சேர்ந்த ரத்தினவேலின் நட்பு கிடைத்தது. சேலத்துக்கு நான் பலமுறை வந்திருக்கிறேன். ரத்தினவேல் எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தார். தமிழகத்தின் பெருமைகளை அவரிடம் கேட்டறிந்தேன் என பிரதமர் மோடி பேசினார்.
சேலம் கெஜில்பட்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றார். விழா மேடை வரை திறந்த வாகனத்தில் மோடி வருகை தந்தார். அவரை பார்த்ததும் உற்சாகமடைந்த தொண்டர்கள் மோடி மோடி என கோஷம் எழுப்பி வரவேற்றனர். பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் Ramadoss, Anbumani, O Panneerselvam, T T V Dhinakaran, G K Vasan, A C Shanmugam உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் பங்கேற்றனர்.
சேலம் பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை, தமிழ் மொழியை கற்க முடியாததை எண்ணி பிரதமர் மோடி மிகுந்த வருத்தத்தில் உள்ளார். இருப்பினும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நமக்காக பிரதமர் தமிழில் பேசுவார் என்றார். மோடி தமிழில் பேசினால் தமிழகத்தில் எதிர்க்கட்சியே இருக்காது. தமிழில் உணர்வு பூர்வமாக பிரதமர் மோடி பேசுவதை அனைவரும் கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார். வறுமை என்ற கொடிய நோயை ஒழித்து கட்ட மோடி உழைக்கிறார். தேஜா கூட்டணி நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே நாட்டில் வறுமை முழுவதும் ஒழியும். ஏழை என்ற வார்த்தை இனி இருக்கக்கூடாது. மோடிதான் மீண்டும் பிரதமர் என்பது சின்ன குழந்தைக்கும் தெரியும் என சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை பேசினார். மகாராஷ்டிராவின் நவநிர்மான் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே டெல்லியில் இன்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசினார். லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் அக்கட்சி கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இண்டி கூட்டணி வெற்றி பெற களப்பணியாற்ற முன்வந்துள்ள அனைத்து இயக்கங்களுக்கும் நேரில் வந்து ஆதரவு தெரிவித்து வரும் அமைப்பினருக்கும் முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி காட்ட ஒன்றுபட்டு நிற்போம், வென்று காட்டியே தீருவோம் என்றும் கூறியுள்ளார்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை நடைபெறும் என கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூறியுள்ளார். திமுக வேட்பாளர்கள் நாளை அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக இணைந்த நிலையில் அதிமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவினருடன் பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகளை இறுதி செய்வது தொடர்பாக கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டோருடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதிமுகவின் பெயர், சின்னம் ஆகியவற்றை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்தக்கூடாது என சென்னை ஹைகோர்ட் நிரந்தர தடை விதித்தது. இரு பிரிவினருக்கும் தனி சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் இந்திய தேர்தல் கமிஷனில் மனு அளித்தார். இந்நிலையில் சிவில் வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் அதிமுக வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை வழங்கும் அதிகாரத்தை ஓ பி எஸ், இ பி எஸ்க்கு தரக்கூடாது. அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேனுக்கு வழங்க வேண்டும் என ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி ஆகியோர் இந்திய தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளனர்.
நிர்மலா சீதாராமன் குஷ்பு என்ன சொன்னாரோ அதே கருத்தை மீண்டும் பிரதிபலித்திருக்கிறார் என காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். பாமக மூழ்கும் கப்பலில் ஏறியிருக்கிறது என்றார். லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் விசிக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனும் விழுப்புரத்தில் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் போட்டியிடுகின்றனர். இரண்டு தொகுதியிலும் பானை சின்னத்தில் விசிக போட்டியிடுகிறது.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதிமுகவுக்கு திருச்சி லோக்சபா தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் வைகோ மகன் துரை போட்டியிடுகிறார். இன்று அறிவாலயம் சென்ற துரை முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதேபோல் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள் சுப்பராயன், செல்வராஜ் ஆகியோரும் வாழ்த்து பெற்றனர்.
தெலங்கானா கவர்னர், புதுச்சேரி துணைநிலை கவர்னர் பொறுப்புகளை தமிழிசை நேற்று ராஜினாமா செய்தார். தமிழிசையின் ராஜினாமாவை ஜனாதிபதி முர்மு ஏற்றார். ஜார்க்கண்ட் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கூடுதல் பொறுப்பு. தெலங்கானா, புதுச்சேரி கவர்னர் பொறுப்புகளை சி பி ராதாகிருஷ்ணன் கவனிப்பார்.
புதுச்சேரியை விட்டுச் செல்ல வருத்தமாகத்தான் உள்ளது. ராஜினாமா என்பது நானே எடுத்த முடிவுதான். ஆளுநர் மாளிகை என்பது வசதியான மாளிகை. எல்லா சலுகைகளையும் விட்டுவிட்டு வெளியேறுகிறேன். மக்கள் சேவைதான் என்பது எனது முழு விருப்பம். அதனால்தான் முழு மனதோடு ராஜினாமா செய்தேன் என முன்னாள் கவர்னர் தமிழிசை தெரிவித்தார்.
திமுகவின் முன்னாள் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அவருக்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து டெல்லி சிறப்பு கோர்ட் நீதிபதி சுதீர் குமார் சிரோகி உத்தரவிட்டார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தமிழக கவர்னர் ரவி, நடிகர்கள் மோகன்லால், முகேஷ் ரிஷி ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதம் வழங்கினர். சாமி தரிசனம் முடிந்து வெளியே வந்த நடிகர்கள் மோகன்லால் மற்றும் முகேஷ் ரிஷியுடன் ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
தமிழகத்தில் குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகளை பொதுமக்கள் செல்போனில் மற்றவர்களுக்கு பரப்ப வேண்டாம். செல்போனில் வரும் தகவல் குறித்து அருகே உள்ள காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க வேண்டும் என தென்மண்டல ஐ ஜி கண்ணன் அறிவுறுத்தியுள்ளார்.
நாடு மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை மக்களிடம் நிர்வாகிகள் எடுத்துச் செல்ல வேண்டுமென அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார்.
பீகாரின் லோக் ஜனசக்தி தலைவர் ராம்விலாஸ் பஸ்வான் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரது மறைவை தொடர்ந்து அவரது சகோதரர் பசுபதி பராசுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. பசுபதி பராஸ் மற்றும் ராம்விலாஸ் பஸ்வானின் மகன் சிராஜ் பஸ்வானுக்கு இடையே ஏற்பட்ட மோதலால் கட்சியின் பெயர் மற்றும் சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கியது. இந்த சூழலில் சிராஜுடன் கூட்டணி அமைக்க பாரதிய ஜனதா முடிவு செய்தது. இதனால் பசுபதி பராஸ் தனது மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாமா தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்தவர் சீதா சோரன். இவர் தனது எம்எல்ஏ பதவி மற்றும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியை இன்று ராஜினாமா செய்தார். பின்னர் டெல்லி சென்று தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டார். சீதா சோரன் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் மூத்த தலைவரான ஷிபு சோரனின் மகன் துர்கா சோரனின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது.
பீர் குளிர்ச்சியாகத்தான் குடிக்க முடியும். வழக்கமாக ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக வசூலிப்பர். தற்போது பீருக்கு தேவை அதிகரித்துள்ளதால் பலரும் அதை வாங்குகின்றனர். இதை சாதகமாக பயன்படுத்தி குளிர்ச்சியான பீர் வழங்க ஐம்பது ரூபாய் கூடுதலாக கேட்கின்றனர். அதை தர மறுத்தால் குளிர்ச்சி இல்லாத பீர் வழங்குகின்றனர் என மதுப்பிரியர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மதுரை மாவட்டம் முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நத்தம் ரோடு கடவூர் அருகே வந்த கண்டெய்னரில் உரிய ஆவணங்களின்றி பரிசுப் பொருட்கள், டி ஷர்ட், பட்டாசுகள் இருந்தது. பறிமுதல் செய்து வருவாய் கோட்டாட்சியர் ஷாலினியிடம் ஒப்படைத்தனர்.
ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த அபிஜித் பருச்சுரு என்ற இருபது வயது மாணவர் மர்மமான முறையில் அமெரிக்காவில் இறந்தார். நடப்பாண்டில் மட்டும் அமெரிக்காவில் இந்திய மாணவர்கள் ஒன்பது பேர் இறந்துள்ளனர். இச்சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காட்டில் நடந்த ரோட் ஷோவில் பங்கேற்ற பிரதமர் மோடியை சாலையின் இருபுறங்களிலும் திரளான மக்கள், தொண்டர்கள் ஒன்று கூடி மலர் தூவி வரவேற்றனர்.
இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்கியே தீருவேன் என்று முழு வாழ்வையும் பிரதமர் மோடி அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். சமூக நீதியின் இலக்கணத்திற்கு முன்னுதாரணமாக பிரதமர் மோடி, ராமதாஸ் திகழ்கின்றனர் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறினார். சேலத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை சிறப்புரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது பிரதமர் மோடி பாமக நிறுவனர் ராமதாஸை அருகில் வந்து உட்கார சொல்லி கையை பிடித்து பேசினார். அப்போது மேடையில் இருந்த தலைவர்கள் ஒரு நிமிடம் உற்று கவனித்தனர். தமிழகத்தில் அரசியல் மாற்றம் தேவை. இந்தியாவின் பிரதமராக மோடி மூன்றாவது முறையாக வர வேண்டும். பாஜக கூட்டணியில் மகிழ்வோடு பாமக இணைந்துள்ளது. நாட்டின் நலன் கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என சேலத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி பேசினார். சேலத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய சரத்குமார், பாஜகவின் கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சி குறித்து குறை சொல்ல ஒன்றும் இல்லை. ஊழலற்ற ஆட்சியாக பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றார். மக்கள் மத்தியில் விஷ விதைகளை விதைப்பவர்கள் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறார்கள். ராகுல் பல குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். வருங்காலத்தில் இந்தியா மேலும் வளர்ச்சியடைய மோடியின் ஆட்சி தேவை என்றும் தெரிவித்தார். சேலத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பங்கேற்றார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற நாம் அனைவரும் ஒரு மாதத்திற்கு ஒற்றுமையாக உழைக்க வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பேசினார். பிரதமர் மோடி பத்தாண்டு காலமாக நல்லாட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை இதற்கு முன்பு எந்த பிரதமரும் தரவில்லை என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு கொடுத்த நிதி தாராளமாக போதுமானது. பிரதமர் மோடி ஆட்சி காலத்தில் ஒரே அரசாணையில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்துள்ளார் என்றும் கூறினார்.
கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளராக மாநில தலைவர் அண்ணாமலை களம் இறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அண்ணாமலைக்கு எதிராக நடிகர் சத்யராஜை களமிறக்க திமுக திட்டமிட்டுள்ளது. நெல்லை தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கிய விவகாரத்திற்கு திமுக நிர்வாகிகளிடம் ஏற்பட்ட உட்கட்சி பூசலே காரணம் என கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வேறு ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளதால் வேட்பாளர்கள் பலர் போட்டியிலிருந்து விலகியுள்ளனர். இதனால் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குழப்பமடைந்துள்ளார். பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பதில் கன்னியாகுமரி தொகுதியில் தமிழிசை போட்டியிட உள்ளதாக வெளியான தகவலால் தொகுதியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
சேலம் மாவட்டம் செல்லியம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் முப்பது அடி உயர திமுக கொடிக்கம்பம் உள்ளது. லோக்சபா தேர்தலை ஒட்டி கொடிக்கம்பத்தில் இருந்த கொடியை கழற்றிவிட்டு கல்வெட்டை மூடினர். அந்த கம்பத்தின் உச்சியில் உள்ள திமுகவின் சின்னம் மறைக்கப்படாமல் உள்ளது. லோக்சபா தேர்தலையொட்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்டரங்கிற்கு நகராட்சி கமிஷனர் சையது முஸ்தபா கமால் உள்ளிட்ட அலுவலர்கள் சீல் வைத்தனர்.
ராஜ் தாக்கரே தலைமையிலான மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா கட்சி பாரதிய ஜனதா தலைமையிலான தேஜா கூட்டணியில் இணையும் என தெரிகிறது. கூட்டணியில் தெற்கு மும்பை மற்றும் ஷீரடி ஆகிய தொகுதிகளை தனது கட்சிக்கு ஒதுக்கும்படி ராஜ் தாக்கரே கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அம்மாநில வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
திருச்சியில் இருந்து தொடங்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரக் கூட்டம் மாபெரும் வெற்றிக்கான அறிகுறியாக இருக்கும் என அமைச்சர் நேரு தெரிவித்தார். தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர் என தெரிவித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அறம்வளர்த்த நாயகி உடனாகிய ஐயாரப்பர் கோயிலில் நந்தியம்பெருமான் பிறப்பு விழா விமர்சையாக நடந்தது. தொடர்ந்து பட்டாபிஷேகம் நடந்தது. ஐயாரப்பர் அறம்வளர்த்த நாயகியுடன் கண்ணாடி பல்லக்கிலும் நந்தியம்பெருமான் பட்டு வேட்டி பட்டு சட்டை அணிந்து மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்தில் வந்தார். அரியலூர் மாவட்டம் திருமழபாடிக்கு திருக்கல்யாணத்திற்காக செல்கின்றனர். காரைக்கால் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி கோயில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கைலாசநாதர் யானை வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் வீதி உலா வந்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் தென் திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோயில் பங்குனி விழா கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் காப்பு கட்டி தங்கள் விரதத்தை துவக்கினர்.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் ஆழித்தேருக்கு ஜேசிபி இயந்திரம் மூலம் வார்னிஷ் அடிக்கும் பணி தீவிரமாக நடக்கிறது. நாளை மறுநாள் தேர் திருவிழா நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடக்கிறது. சிவகங்கை மாவட்டம் அரியாக்குறிச்சி வெட்டுடையார் காளியம்மன் கோயில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அணுக்கை விக்னேஸ்வர பூஜைகள் நடந்தது. விழாவை முன்னிட்டு தினமும் காலை அம்மன் கேடக வாகனத்திலும் இரவில் பூதகி, கிளி, அன்னம், காமதேனு, ரிஷபம், சிம்மம் வாகனத்தில் புறப்பாடு நடைபெறுகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் உலுப்பக்குடி வேட்டைக்காரன் கோயிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா நடந்தது. நேர்த்திக்கடனாக ஐம்பது ஆடுகள் பலியிடப்பட்டு சமைக்கப்பட்டன. நூறு மூட்டை அரிசியில் சாதம் தயாரானது. சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு ஆட்டுக்கறி விருந்து நடந்தது.
பாரிஸ் சென்னை ஏர் பிரான்ஸ் விமானத்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த இரு வழித்தடங்களிலும் அறுநூற்று நாற்பத்து மூன்று பயணிகள் தவிப்புக்கு ஆளாகினர்.
லோக்சபா தேர்தலையொட்டி ஆத்தூர் மற்றும் கெங்கவல்லி பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஓசூரில் அடுத்தடுத்து பொருத்தப்பட்ட டிரான்ஸ்பார்மர்கள் வெடித்தன. மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் தவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே ரெட்டியப்பட்டியில் கோசி கண்மாய், தட்டான் கண்மாய்களில் மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மகிழ்ச்சியுடன் பெரிய பெரிய கெண்டை, ஜிலேபி, விரால் மீன்களை அள்ளி சென்றனர். தற்போதுள்ள வறட்சி பிரச்சினைகளை முன்வைத்து பொட்டமுகிலாளம் ஊராட்சிக்கு உட்பட்ட மலை கிராம மக்கள் வரும் லோக்சபா தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தனர். மக்களிடம் அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உரிய ஆவணங்களின்றி நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் காரில் எடுத்துச் செல்லப்பட்டது. தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் பறிமுதல் செய்தனர். காரைக்கால் ஸ்ரீ ராஜகணபதி கோயிலில் சூரிய பூஜை விழா முதல் நாளில் வண்ண மலர்கள் மற்றும் அருகம்புல் அலங்காரத்தில் ராஜகணபதி ரம்மியமாக காட்சியளித்தார். சுவாமி மீது சூரிய ஒளி நேரடியாக விழும் கண்கொள்ளா காட்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசித்து அருள் பெற்றனர். பாரதிய ஜனதா பாமக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. சேலத்தில் பிரதமர் மோடி பங்கேற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்க காரில் பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்றனர். கள்ளக்குறிச்சி அருகே மாடூரில் உள்ள சுங்கச்சாவடியில் பாமகவினர் உற்சாக வரவேற்பளித்தனர். அன்புமணி ராமதாஸ் கீழே இறங்கி தொண்டர்களுடைய வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். கோவையில் நேற்று பிரதமர் மோடியின் பிரம்மாண்ட ரோட் ஷோ நடந்தது. அவருக்கு ஏராளமான பொதுமக்கள் மலர் தூவி வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் சாலையோரம் கிடந்த குப்பைகளை பாரதிய ஜனதாவினர் அப்புறப்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஆம்னி பஸ்ஸில் வந்திறங்கிய மதுரையைச் சேர்ந்த ரஹமத்துல்லா என்ற இளைஞரிடம் சோதனை நடத்தினர். அவரது பேக்கில் ஆவணங்களின்றி வைத்திருந்த ரூபாய் பதினான்கு புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். லோக்சபா தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பொள்ளாச்சியில் வருவாய்த்துறை ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் இருசக்கர வாகன ஊர்வலம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தருமபுரி மாவட்டம் அனுமன் தீர்த்தம் சோதனைச் சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த காரில் ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு இரண்டு லட்சத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். திருச்சியில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி கல்லூரி மாணவிகள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பேரணி சென்றனர். பேரணியை கலெக்டர் பிரதீப் குமார் தொடங்கி வைத்தார். மாணவிகள் நூறு சதவீதம் ஓட்டு பதிவிட விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தஞ்சை மேம்பாலம் பகுதி பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் வேளாங்கண்ணி கடற்கரைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மாணவர்கள் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்தனர். கடலில் இறங்கி விளையாடியும் மகிழ்ந்தனர். லோக்சபா தேர்தலை முன்னிட்டு சென்னை கிண்டியில் போலீசார் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் தேர்தல் விழிப்புணர்வு அணிவகுப்பு நடத்தினர்.
காஞ்சிபுரம் அருகே ஆரம்பாக்கம் பகுதியில் அரசு மதுபான கடையை அகற்றக்கோரி பெண்கள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டசபை தொகுதியில் நூறு சதவீத ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. வருவாய்த்துறை ஊழியர்கள், தன்னார்வலர்கள் என ஏராளமானோர் பதாகைகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நூறு சதவீத ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை நீர்வளத்துறை அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். தென்கரை வாய்க்கால், கட்டளைமேட்டு வாய்க்கால்களில் தண்ணீர் திறக்க வலியுறுத்தி இந்த போராட்டம் நடந்தது. தண்ணீர் திறந்து விடாவிட்டால் லோக்சபா தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர். டெல்லி நேஷனல் புக் ட்ரஸ்ட் மற்றும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் இணைந்து நடத்தும் முப்பத்தி எட்டாவது தேசிய புத்தக கண்காட்சி கோவை காந்திபுரம் மத்திய பஸ் ஸ்டாண்ட் எதிரே துவங்கியது. வாசிப்பால் தான் மனித வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். தற்போதைய தலைமுறையினர் வாசிப்பு தன்மையிலிருந்து விலகி இருக்கிறார்கள். வாசிப்பு பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது நமது கடமை என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். கடலூரில் உடல் நலம் பாதிக்கப்பட்டு பறக்க முடியாமல் மயில் ஒன்று துடிதுடித்தது. கிராம மக்கள் மயிலை மீட்டு சமூக ஆர்வலர்கள் மூலம் வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தமிழக கேரள எல்லையான தேனி மாவட்ட சோதனைச் சாவடிகளில் தேர்தல் விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் தீவிர வாகன சோதனை செய்தனர். ஒரு வாகனத்தை கூட அலட்சியமாக விடாமல் இரவு பகலாக தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஹரிஹரன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் பேரையூர் ரோட்டில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். கட்சிக் கொடியுடன் வந்த காராம்பட்டி அதிமுக கிளை செயலாளர் கிருபாகரனின் காரை தடுத்து சோதனையிட்டனர். உரிய ஆவணங்கள் இல்லாமல் மூன்று லட்சம் ரூபாய் பணம் இருந்தது. அதனை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் கிராம மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் பூஜைகள் நடத்த அனுமதி வழங்கி சென்னை ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். கோயிலில் பூஜைகள் நடத்த பூசாரி ஒருவரை நியமிக்கும்படி தெரிவித்த நீதிபதி, பூஜைகள் முடிந்ததும் கோயிலை பூட்டிவிட வேண்டும், எவரையும் கோயிலுக்குள் அனுமதிக்க கூடாது என்றும் கூறினார்.
லோக்சபா தேர்தலில் அதிமுக தலைமையில் வெற்றி கூட்டணி அமையும். அதற்கு எங்கள் பொதுச் செயலாளர் பழனிசாமி மும்முரமாக பணியாற்றி வருகிறார் என முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் அல்லது நிலக்கடலை எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஊர்வலம் சென்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஊர்வலத்தில் பங்கேற்றனர். விருதுநகரில் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பவித்ரா தலைமையில் அனைத்து கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் கூவமூலா பகுதியில் ரேஷன் கடை சரிவர செயல்படவில்லை. நானூறு குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டனர். வீடுகளில் கருப்பு கொடி கட்டி அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வர எதிர்ப்பு தெரிவித்தனர். தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் எம் எல் ஏ திராவிடமணி பேச்சுவார்த்தை நடத்தினர். கருப்பு கொடிகள் அகற்றப்பட்டது.
கோவையில் நடந்த பிரதமர் மோடியின் ரோட் ஷோ நிகழ்வில் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகள் பங்கேற்ற போட்டோக்கள் வைரலாகின. இதுபற்றி விசாரணை நடத்த மாவட்ட கலெக்டரும் தேர்தல் அதிகாரியுமான கிராந்திகுமார் உத்தரவிட்டார். அதன் பேரில் பள்ளி நிர்வாகம் விளக்கம் அளிக்க முதன்மை கல்வி அலுவலர் நோட்டீஸ் அனுப்பினார். இந்நிலையில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் புனிதா மற்றும் அதிகாரிகள் நேரில் சென்று தலைமை ஆசிரியை மற்றும் மாணவிகளிடம் இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தினர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் மகளிர் திட்டம் தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கம் சார்பில் நூறு சதவீதம் வாக்களிப்போம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு கோஷமிட்டு சென்றனர். துணைநிலை கவர்னர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசையை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் சந்தித்தனர். காவல்துறை சார்பில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கவர்னர் மாளிகை அதிகாரிகள் தமிழிசையை வழியனுப்பி வைத்தனர்.
அக்கா, வெற்றி பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சென்னை பாரிமுனையைச் சேர்ந்தவர் வெங்கடேசன், வயது முப்பத்து ஒன்று. இவரது மனைவி பானுமதி, வயது இருபத்தி ஆறு. இருவரும் கிண்டி ரயில் நிலையத்திலிருந்து பேசிக் கொண்டிருந்தனர். நடத்தையில் சந்தேகமடைந்த வெங்கடேசன் பானுமதியை கத்தியால் வெட்டினார். இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த பானுமதியை மீட்டு ரயில்வே போலீசார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரை போலீசார் கைது செய்தனர்.
மகாராஷ்டிரா மாநிலம் காட்சிரோலி மாவட்டத்தில் போலீசார் நடத்திய என்கவுண்டரில் நக்சலைட்டுகள் நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆத்தூர் அருகே மதுபோதையில் சாலையின் நடுவில் நின்று கொண்டு ரகளையில் ஈடுபட்ட நபரால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர்.
சீன விசா பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த முதல் குற்றப்பத்திரிகையில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி குற்றவாளி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. கார்த்தி, அவரது உதவியாளர் பாஸ்கரராமன் உள்ளிட்ட ஆறு பேருக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி நாக்பால் ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஆறு பேரும் ஆஜராகவும் கூறினார். லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் ஆறு மாநில உள்துறை செயலாளர்கள், மேற்கு வங்க டிஜிபி ஆகியோரை நீக்கி தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டது. மேற்கு வங்க புதிய டிஜிபியாக விவேக் சகாய் நியமிக்கப்பட்டார். அவரையும் நீக்கிய தேர்தல் கமிஷன் புதிய டிஜிபியாக சஞ்சய் முகர்ஜியை நியமிக்கும்படி உத்தரவிட்டுள்ளது. விவேக் சகாய்க்கு மே மாதம் வரையே பணிக்காலம் இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மாசுபட்ட தலைநகரங்கள் பட்டியலில் டெல்லி மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. அங்கு காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது என சுவிட்சர்லாந்தின் ஐக்யூ ஏர் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதே வேளையில் மாசுபட்ட நாடுகளின் தரவரிசையை பொறுத்தவரை இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் வங்கதேசமும் பாகிஸ்தான் இரண்டாம் இடமும் பிடித்துள்ளது.
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுப்ரீம் கோர்ட்டில் இருநூற்று முப்பத்தி ஆறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்களை இன்று விசாரித்த நீதிபதிகள் இதற்கு பதில் மனு தாக்கல் செய்யுமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிட்டனர். மேலும் வழக்கு விசாரணையை ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். தேர்தல் என்றதும் ஓடோடி வரும் பிரதமர் மோடி வறட்சியால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது ஏன் வரவில்லை என கர்நாடக முதல்வர் சித்தராமையா கேள்வி எழுப்பியுள்ளார். கர்நாடகத்துக்கு இதுவரை வறட்சி நிவாரணமாக பிரதமர் மோடி ஒரு பைசா கூட வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
தலைநகர் டெல்லி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு புற்றுநோய் மற்றும் கீமோதெரபி மருந்துகள் போலியாக தயாரித்து விற்பனை செய்யப்படுவதாக சமீபத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். தற்போது பத்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தினர். அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் பல முக்கிய குற்ற ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது.
சேலம் லத்துவாடி ஏரிக்கரையில் ஏற்பட்ட தீயில் இருபத்தைந்து ஏக்கருக்கு மேலான புற்கள், மரம், செடிகள் எரிந்து நாசமாகியது.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் துவங்குகிறது. முதல் ஆட்டத்தில் Chennai Super Kings, Bengaluru Royal Challengers அணிகள் மோதுகின்றன. சென்னை அணியில் இடம்பெற்றுள்ள வங்கதேச வீரர் முஸ்தபிசூர் ரஹ்மான் இன்று சென்னை அணியினருடன் இணைந்தார். இது தொடர்பான புகைப்படத்தை அணி நிர்வாகம் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. இயக்குநர் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் கங்குவா. பாலிவுட் நடிகை திஷா பதானி, யோகி பாபு, கிங்ஸ்லி, கோவை சரளா, ஆனந்த்ராஜ் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். த்ரீ டி முறையில் சரித்திர படமாக உருவாகும் கங்குவா திரைப்படம் பத்து மொழிகளில் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் டீசரை இன்று படக்குழு வெளியிட்டது. சோசியல் மீடியாக்களில் டீசர் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் வாரா வாரம் நான்கைந்து தமிழ் படங்களாவது வந்துவிடுகிறது. அதில் சில படங்களே ஓரளவு வரவேற்பை பெற்றுள்ளன. அந்த வகையில் இந்த வாரம் ரெபல், சிட்டு ஆகிய இரு படங்கள் மட்டுமே வெளியாக உள்ளன. இதில் சிட்டு சிறு பட்ஜெட் படம் என்பதால் ஜி வி பிரகாஷ் நடித்த ரெபல் படம் பெரிதாக போட்டி இல்லாமல் ரிலீஸ் ஆகிறது. அறிமுக இயக்குநர் நாஞ்சில் இயக்கத்தில் நடிகை ஆண்ட்ரியா வன உயிர் புகைப்பட கலைஞராக நடித்துள்ள படம் கா. இதன் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஆண்ட்ரியா, இயக்குநர் நாஞ்சில் உயிரை கொடுத்து படத்தை எடுத்திருக்கிறார். சில இயக்குநர்கள் தங்கள் தேர்வு செய்த நடிகைகள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இன்னொரு நடிகையை நடிக்க வைப்பார்கள். ஆனால் நாஞ்சில் இந்த படத்துக்கு ஆண்ட்ரியா தான் வேண்டும் என்று அடம் பிடித்தார் என்றார். ஷங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் தெலுங்கில் உருவாக்கி வரும் படம் கேம் சேஞ்சர். இதில் பாலிவுட் நடிகை கியாரா அத்வானி நாயகியாக நடிக்கிறார். இதன் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் கியாரா அத்வானியின் கதாபாத்திரம் தோற்றம் கொண்ட புகைப்படம் லீக் ஆகியுள்ளது. ஏற்கனவே ராம்சரணின் புகைப்படமும் லீக் ஆகியிருந்தது. பல கட்டுப்பாடுகளுடன் படப்பிடிப்பு நடத்தியும் புகைப்படம் லீக் ஆனதால் படக்குழு அதிர்ச்சியடைந்துள்ளது. நடிகர் ஜெயம் ரவி கைவசம் பிரதர், சீனி, தக் லைஃப் படங்கள் உள்ளன. ஏப்ரல் பத்தொன்பதில் தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளதால் நாட்டின் அனைத்து இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் ஓட்டளிக்க வேண்டும். நீங்கள் சரியான வேட்பாளருக்கு ஓட்டளித்து உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்கள் என ஜெயம் ரவி கோரிக்கை விடுத்துள்ளார். சிவகார்த்திகேயன் தற்போது இயக்குநர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் அமரன் என்கிற படத்தில் நடித்துள்ளார். இந்திய ராணுவ வீரர் முகுந்தன் வாழ்க்கை வரலாற்று படமாக உருவாகியுள்ள இப்படத்தில் சாய் பல்லவி கதாநாயகியாக நடித்துள்ளார். படத்தை ஆகஸ்டில் வெளியிட திட்டமிட்டிருந்த நிலையில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இன்னும் முடியாததால் செப்டம்பர் ஏழில் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் வெளியிட உள்ளனர்.
இயக்குநர் சுந்தர் சி இயக்கத்தில் அரண்மனை நான்கு திரைப்படம் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இப்படம் வெளியீட்டிற்கு பிறகு ஹிந்தியில் ஒரு படத்தை இயக்க உள்ளார் சுந்தர் சி. அவரை அழைத்து கதை கேட்ட ஹிந்தி நடிகர் அக்ஷய்குமார் நடிக்க சம்மதித்துள்ளாராம். அப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் பாபி டியோலுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஆர் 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 படத்தில் இசையமைத்த மரகதமணி தமிழில் தற்போது ஜென்டில்மேன் டூ படத்திற்கு இசையமைத்து வருகிறார். தமிழில் எம் எம் கீரவாணி என்ற பெயரில் இசையமைக்கும் இவர் ஹிந்தியில் எம் எம் கிரீம் என்ற பெயரில் புதிய படம் ஒன்றில் இசையமைத்து வருகிறார். பாலிவுட்டில் இயக்குநரும் நடிகருமான அனுபம் கேர் இயக்கியுள்ள தன்வி the great படத்திற்கு அவர் இசையமைப்பதாக அறிவித்துள்ளனர்.